மக்களே வணக்கம். இன்னைக்கு வந்து welding அடிக்கிறது எப்படி அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். இது வந்து பயனுள்ள தகவல் பார்ட் 7. இன்னைக்கு வந்து பிளாட் போர்ஷன் welding, அதாவது இந்த மாதிரி 12 mm ஷாஃப்ட், இந்த மாதிரி மெலிசா இருக்கக்கூடிய ஷாஃப்ட்ல எப்படி welding அடிக்கிறது தான் பார்க்க போறோம். ரெண்டாவது, ஒரு ராடுக்கான ஆம்ஸ் எப்படி வைக்கிறது நிறைய நண்பர்கள் கேக்குறீங்க. அதுக்கான சார்ட் எங்க இருக்குன்னு மெயினா கேக்குறீங்க. சார்ட் வந்து கூகுள்ல பார்த்தாலே கிடைக்கும். ஒரு சில நண்பர்களுக்காக இதை சொல்றேன். இந்த மாதிரி welding ராட் பாக்கெட், இது வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா இருக்கு welding ராட் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சோ இந்த பெஸ்டா welding ராடுல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராடோட mm கொடுத்துருக்காங்க பாருங்க. 2 mm, 2.5 mm, 3.15 mm, 4 mm, இந்த மாதிரி வந்து சார்ட்டோட mm கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேர் ஈக்குவலா பாத்தீங்கன்னா அதுக்கான கரண்ட் ஆம்பியர் எவ்வளவு வைக்கிறது கொடுத்துருப்பாங்க. மேல சைஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இங்க வாங்க, இப்போ வந்து சைஸ் ஆம்பியர்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. இந்த welding ராடுக்கு எவ்வளவு பவர் வைக்கணும் அப்படிங்கிறது இங்க கொடுத்துருப்பாங்க. சோ எத்தனை எம்எம்ங்கிறத நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. நீங்க வாங்குற ராடோட சைஸ் mm எவ்வளவு அப்படின்றத கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 3.2 mm. அதாவது அதுல போட்டு இருந்துச்சுல 3.15 போட்டுருந்துச்சுல, அந்த 3.15 வந்து நம்ம 3.2 வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். அதுல அவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 3.15க்கு 100ல இருந்து 140க்குள்ள வச்சு நீங்க பவர் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எவ்வளவு செட் பண்ணிருக்கோம்னா welding மிஷின்ல 100ல செட் பண்ணிருக்கோம். 100 அப்படின்னா இது வந்து எர்த்து, இதை விட்டுருங்க, இதை கால்குலேட் பண்ண கூடாது, இது எர்த்து. அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 50, அதாவது 50 ஆம்ஸ் பவர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 100ல இருக்கு. அடுத்தது 150, இது வந்து 300 ஆம்ஸ் வரைக்கும் இதை நம்ம எடுத்துக்கலாம். சோ நம்ம இப்போ வந்து 100ல வந்து செட் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி ஷாப்ல நம்ம welding அடிக்கும் போது பாத்தீங்கன்னா பவரை கூட வைக்க கூடாது. மேக்ஸிமம் எவ்வளவு கம்மி பண்ணி அடிக்கணுமோ அடிக்கணும். ஒருவேளை பவர் கூட வச்சு அடிச்சீங்கன்னா ஷாஃப்டே கரைஞ்சு ஊத்திரும். சோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பவர் பார்க்கணும். இப்போ இதுல ஷாஃப்ட்ல நம்ம welding அடிக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயம், பக்கத்துல வாங்க welding பிகினர்ஸ் வந்து கவனிங்க. இப்போ இந்த ஷாஃப்ட்ல நம்ம welding அடிக்கும் போது இந்த பொசிஷன்ல நம்ம welding அடிச்சுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா கையை வந்து இந்த மாதிரி, உங்களுக்கு நான் செய்யறது புரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிடுங்க. welding ராடை வந்து நீங்க அடிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த பொசிஷன்ல நீங்க welding பொறுமையா அடிச்சுட்டு வரணும். வெல்டிங்கை வந்து அதிகமாகவும் அடிக்கக்கூடாது, ஏன்னா இந்த ஷாஃப்ட் மெலிசா இருக்கு இல்லையா. ஸோ இந்த ஷாஃப்ட் வந்து கட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பெண்ட் ஆயிடும். ஸோ வந்து பொறுமையா இழுக்கணும், கையை இழுக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு ரன் வெல்ட் அடிக்கிறேன், நீங்க பாருங்க. கண்ணாடி பின்னாடி வச்சுருங்க. 3. உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கேமரா பின்னாடி welding கிளாஸ் வச்சு க்ளோஸ்ல எடுக்கிறேன். ஸோ அது வந்து நீங்க உன்னிப்பா கவனிங்க. உன்னிப்பா கவனிச்சா மட்டும் தான் தெரியும். வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நீங்க கத்துக்க முடியும். பாதியில வந்து கமெண்ட்ல கேட்காதீங்க. முக்கியமா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும். நீங்க கத்துக்கக்கூடியது தொழில், எனக்கு நீங்க பண்ணக்கூடியது சப்ஸ்கிரைப், அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நான் கேட்கக்கூடியது உங்கள்ட்ட பணமோ காசோ கிடையாது. ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றோம். சப்ஸ்கிரைப்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. இந்த வீடியோ கீழே சிவப்பு கலர்ல ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதுதான். ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வீடியோ க்ளோஸ்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரன் welding அடிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரியுது, இப்போ நம்ம ஒரு ரன் welding அடிச்சிருக்கோம். இந்த welding மேல இருக்கக்கூடிய இந்த பிளக்ஸை நம்ம வந்து தட்டி எடுத்துறோம். இப்போ அந்த welding நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து விட்டு விட்டு அடிக்கல, திப்பி திப்பியாவும் அடிக்கல, கரெக்டா இழுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ அடுத்த ரன் நம்ம welding எப்படி அடிக்கணும் அப்படிங்கறத இப்போ கவனிங்க. கொஞ்சம் க்ளோஸ் வாங்க.
இப்போ வந்து இந்த மாதிரி லேத்துல நம்ம கடைய போறோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஃபினிஷிங் ஜாபா இருக்கணும். ஸோ நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இது வந்து ஏற்கனவே ஒரு ரன் இப்போ அடிச்சிட்டோம் பார்த்தீங்களா, இந்த ரன் அடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது அடிக்கக்கூடிய ரன் எப்படி அடிக்கணும் அப்படின்னா நம்ம பாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்போம். ரெண்டாவது ரன் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து இந்த இடத்துல நீங்க அடிப்பீங்க. அந்த மாதிரி அடிச்சீங்கன்னா இந்த ரன்னுக்கும் ரெண்டாவது அடிக்கிற ரன் லேயருக்கும் நடுவில் கேப் விழுந்துரும். அந்த மாதிரி கேப் விழுந்துச்சுன்னா ஜாப் ஃபினிஷிங்காக வராது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரன் இப்போ ஏற்றிட்டோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ரன் அடிச்சாச்சு. ரெண்டாவது ரன் அடிக்கும் போது இந்த ரன் ஏற்கனவே அடிச்ச ரன்ல ஒரு பாதி வர மாதிரியும் புதுசாக இருக்கிற இடத்துல வந்து பாதி வர மாதிரியும் நம்ம ரன்னை இழுக்கணும். இப்போ நீங்க அதை வந்து கிளியரா பாருங்க, க்ளோஸ் எடுப்பாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஃப்ளக்ஸ் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஏற்கனவே அடிச்ச அந்த லேயர் மேலே பாதி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ல வந்து ப்ளவோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளவோல்ஸ்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு லேயருக்கு நடுவில் பள்ளம் வருது, உள்ள வந்து இந்த ஃப்ளக்ஸ் உருகி உள்ளே மாட்டுறது, இதெல்லாம் தான் வந்து ப்ளவோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெரியுதா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஃபர்ஸ்ட் லேயர் அடிச்சிருக்கோம், ரெண்டாவது லேயர் அடிச்சிருக்கோம். இந்த ரெண்டு லேயருக்கு நடுவில் எந்த விதமான கேப்பும் கிடையாது. இப்படி நம்ம அடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஜாப் ஃபினிஷிங்கா வரும். இப்போ உங்களுக்கு தெரியுது welding எவ்வளவு ஃபினிஷிங்கா இருக்குன்னு. நான் ஒரு லேயர் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கேப் விட்டு அடிச்சு காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு ரன் ஃபர்ஸ்ட் அடிச்சோம் இல்லையா, அந்த லேயர் ரெண்டாவது லேயர் இங்க அடிச்சிருக்கோம். அது ரெண்டுத்துக்கு நடுவில் கேப் இல்ல. அதுவே நம்ம இப்போ மூணாவது லேயர் அடிக்கும் போது உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா கேப் வச்சு அடிக்கிறேன்னு, ஏதோ பாருங்க, அதுக்கு நடுவில் பாருங்க எவ்வளவு கேப் இருக்குதுன்னு. ஸோ இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி சப்பையா இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ப்ளோவல்ஸ் வரும், ஃபினிஷிங்கா இருக்காது. ஜாப் வந்து டர்னிங் பண்ணும்போது மேல இருக்கக்கூடிய ஃபிளக்ஸ் எடுக்க பாருங்க. இப்போ மேல இருக்கக்கூடிய ஃபிளக்ஸை எடுத்துட்டு நீங்க க்ளோஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், நடுவில் வந்து கேப் விழுந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி கேப் விழும்போது ஃபினிஷிங் வராதுங்க. அதுவே நம்ம இந்த மாதிரி welding அடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் வரும். இதுக்கு தான் நம்ம வந்து படிச்சு படிச்சு சொல்றேன். ஒரு லேயர் welding அடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த லேயர் நம்ம welding அடிக்கும் போது டெஃபினட்டா சொல்றேன், இதுல வந்து பாதி வர மாதிரி, புதுசா இருக்கிற இடத்துல பாதி வர மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஃபினிஷிங்கா கொடுக்க முடியும் ஜாப். ஸோ மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பாருங்க. ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, ஸ்கொயர் டியூப்ல welding உங்க வீடியோ பார்த்துட்டு நான் வந்து வெல்டிங்லாம் அடிக்கிறேன் ப்ரோ, எனக்கு கையில உட்காந்துருச்சு, பட் என்னால வந்து ஸ்கொயர் டியூப்ல welding அடிக்க முடியல, ஸ்கொயர் டியூப்ல நான் வச்ச உடனே ஓட்ட விழுந்துருது, இதுக்கு என்ன ப்ரோ பண்ணலாம், இதுக்கு ஏதாவது மிஷின்லாம் இருக்குதா அப்படிலாம் கேட்கிறாரு. அப்படிலாம் கிடையாதுங்க. ஸ்கொயர் டியூப்லயும் நம்மளால welding அடிக்க முடியும். அது எப்படி அப்படிங்கறத அடுத்த வீடியோல நான் சொல்லி தர போறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பா நீங்க ஸ்கொயர் டியூப் எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ட்ரைனிங்காவே சொல்லி தர போறேன். ஸோ ஸ்கொயர் டியூப் நீங்க அடிக்கலாம். மேக்ஸிமம் என்கிட்ட ஸ்கொயர் டியூப் யார் அடிக்க சொல்லி கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபிளக்ஸ் பேனர்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த நண்பர்கள் தங்களுக்கு தானாவே welding மிஷின் வாங்கிட்டு அவங்களே அதை welding பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் அதிகமா என்கிட்ட கேட்கறது, என்ன மிஷின் வாங்கலாம், என்ன மாதிரியான டைப்ல ஸ்கொயர் டியூப் வாங்கணும், இப்பெல்லாம் கேட்கறதுலாம் அவங்க தான் கேட்கறாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நான் வந்து எப்படி welding பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா தரப்போறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். இப்படிதான் வந்து ஃபிளாட் போர்ஷன்ல welding அடிக்கணுங்கிறத இன்னைக்கு நீங்க தெளிவாயிருப்பீங்க. என்னால முடிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லி தரேன். நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு நினைக்கிறேன், அது உங்க கூட ஷேர் பண்ணி நினைக்கிறேன். Thank you friends. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். பாய்.